Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பாசிப்பருப்பு முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒரு சின்ன டம்ளர் அளவு பாசிப்பருப்பை எடுத்துகிட்டு அதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு 2 விசில் வரைக்கும் வேக விட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படியே வேக வச்சாதான் பாசிப்பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கும். நம்ம அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி அதை சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு அளந்தமோ அதே டம்ளரில் நல்லா குவியலாக 3 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவு சீரகம் அல்லது எள்ளு சேர்த்துக்கலாம். நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பெருங்காயம் 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு வெண்ணெய் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வெண்ணெய்க்கு பதிலாக நம்ம எண்ணெய் சேர்த்தோம்னா 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போ இதை இப்படியே வச்சுட்டு வெந்த பாசிப்பருப்பை பார்க்கலாம். இப்போ பாசிப்பருப்பு 2 விசிலில் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்திருக்குது. இதை இப்போ மிக்சி கப்பில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பாசிப்பருப்பை சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி விடாமல் இந்த வெந்த பருப்போடு சேர்த்து பிசைஞ்சிட்டு பத்தலைன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு உளுந்தெல்லாம் வேக வச்சு நாம் பச்சரிசி மாவில் சேர்த்து முறுக்கு செய்கிறப்ப மாவு நல்லா வெண்ணெய் மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் முறுக்கு புளியறதுக்கு இந்த மாதிரி முள்ளு முறுக்கு அச்சு போட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு முறுக்கு இந்த மாதிரி முள்ளு முறுக்காக செஞ்சோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால இந்த தட்டை போட்டு மாவை திணிச்சிக்கலாம்.
இப்போ கரண்டி பின் பக்கத்தில் இந்த முறுக்கை புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த முறுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, இந்த முறுக்கை போட்டுடலாம். இப்போ எண்ணெய் ஏற்கனவே நிறைய காஞ்சிடுச்சு, அதனால் ஃப்ளேமை குறைச்சிக்கலாம். இந்த முறுக்கு மொத்தமாக இருக்கிறதுனால ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமாக வச்சு தான் வேக விடணும். அப்போ தான் நிதானமாக வெந்து முறுக்கு நல்லா கரகரப்பாகும். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி விட்டுடலாம். இப்போ முறுக்கு நல்லா வெந்துருச்சு, கரகரப்பாக அடித்து எடுத்துடலாம். இந்த முள்ளு முறுக்கு மொத்தமாக இருக்கிறதுனால கலர் வந்து ரொம்ப ஒயிட்டாலாம் இருக்காது, கொஞ்சம் செவந்து தான் இருக்கும். இப்போ அடுத்து ரெண்டு முறுக்கு இதே மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்து கரகரப்பாகிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்து இப்போ மெல்லிசு முறுக்கும் புழிஞ்சு போட்டுக்கலாம். இது சீக்கிரமே வெந்துடும். அடுத்து கலரும் நல்லா ஒயிட்டாக இருக்கும். நம்ம உளுந்த மாவில் செய்கிறத விட பாசிப்பருப்பு மாவில் செய்கிற முறுக்கு நல்லா கலராக இருக்கும். இப்போ இது வெந்துருச்சு, ஒரு பக்கம் திருப்பி விட்டுருக்கலாம். இப்போ இந்த முறுக்கு வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இந்த முறுக்கு பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது. இது மெல்லிசாக இருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடுச்சு, கலரும் செவக்கலை. இப்போ டேஸ்டியான பாசிப்பருப்பு முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பொறு பொறுப்பாக இருக்குதுன்னு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.